வணக்கத்தை நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். ஆக்சுவலாக வந்து நமக்கு வந்து அரச மரம் வச்சுருக்கோம் இல்லையா? ஒரு இடங்கள்லையுமே கோயில் ஸ்த- ஸ்தலங்கள் எல்லாமே எல்லா மல மரங்களுமே வந்து ஆக்சிஜன் வெளியிட்டாலும் அரச மரத்துக்கு மட்டும் ஒரு சிறப்பு குணம். ஒன்றரை கிலோமீட்டர் அந்த வந்து அஹ், நம்மளோட ஆக்சிஜனை ப்ரொடியூஸ் பண்ணும். நான் உட்காந்துருக்க இடத்துல கூட ஸ்டாஃப்ல அரச மரத்துக்கிட்ட தான் பக்கத்தில் உட்காந்துருப்பேன். ஏன்னா ஃபுல்லாக வந்து ஆக்சிஜன் நமக்கு பியூரிட்டியாக வரும். மென்டலியாகவும் நம்ம வந்து ரொம்ப பியூராக இருப்போம். நம்ம பிரெயினுக்குள்ளேயும் ஒரு திரவம் சுரக்கும். அரச மர காற்றை சுவாசிக்கிறப்ப அவனை ஞான மார்க்கத்தை நோக்கி அழைச்சிட்டு போக சொல்லும். அதுதான் அந்த அரச மரத்தை வச்சிருக்காங்க. ஆலமரத்துல மட்டுமே நம்ம தெய்வீகமா சொல்ல போனா இருபத்தி ஒரு தேவதைகள் வசிக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. இந்த ஆலமரம் இவ்வளவு அழகாகவும் சிறப்பாகவும் இருக்காருன்னு உங்க சத்தங்களும் பேச்சுக்களும் ஹாப்பினஸும் தான் காரணம். ஸோ நம்ம பள்ளிக்கூடத்துக்கு இன்னும் நிறைய மரங்கள் இருந்துச்சு, இப்போ குறைஞ்சிச்சு. பழையபடி பச்சை பச்சேலுக்குள்ள பதிப்பகச் செம்மல் பா கணபதி அரசு பள்ளி வந்து மிளிரும் பள்ளியாக மலரணும்னு தான் என்னுடைய பிரார்த்தனை, ஆசை, விருப்பம் எல்லாமே. வாய்ப்பு தந்த தலைமை ஆசிரியர் மற்றும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.